வணக்கம், big topic with Karthick MaayaKumar. சமீபத்தில் கேரளாவை சேர்ந்த ரெண்டு அழகிகள் கார் விபத்தில் இறந்துருந்தாங்க பார்த்தீங்களா? இந்த கேஸில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு புதிய Twist முளைச்சிருக்குங்க. ஒரு கொச்சி ஹோட்டல் சார்ந்து அந்த ட்விஸ்ட்டை போலீஸார் இப்போ சந்தேக பார்வையோடு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிசிடிவி காட்சி, பர்டிகுலர் காட்சி அழிக்கப்பட்டிருக்கு. அது ஏன்னு புரியல. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். ஆன்சி கபீர் இவங்க two thousand nineteen Miss Kerala பட்டம் வென்ற அழகி. இருபத்தஞ்சு வயசு இவங்களுக்கு. இவங்க கேரளாவோட திருவனந்தபுரம் பகுதியில் இருக்க ஆலங்கோட சேர்ந்தவங்க. இவங்களோட பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரசீனா கபீர். இல்லை கபீர் இவங்களோட தந்தை பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவர். இவங்களோட ஒரே மகள் தான் இந்த ஆன்சி கபீர். இந்த ஆன்சி கபீர் அந்த பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாலும் ஈவெண்ட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது miss kerala ஈவெண்ட்டில், அதே ஈவெண்ட்டில் ரன்னரை பட்டம் அடித்தவங்க பார்த்தீங்கன்னா அஞ்சனா ஷாஜான். இவங்க வயசு இருபத்தி ஆறுங்க. இவங்க ஒரு ஆயுர்வேத மருத்துவர், திருச்சூரை சேர்ந்தவங்க. கடந்த ஒன்றாம் தேதி என்ன ஆகுது, ஒரு ஈவெண்ட்டை முடிச்சுட்டு ஆன்சி கபீர், அஞ்சனா ஷாஜான் அண்ட் இவங்க கூட ரெண்டு ஆண் நண்பர்கள் முகமது ஆசிக், அப்துல் ரஹ்மான், இவங்க நாலு பேரும் ஒரு காரில் வந்துட்டு இருந்தாங்க. அந்த கார் அதிகாலை நேரத்தில் இந்த கேரள எர்ணாகுளம் பைபாஸ் இருக்குல்லங்க, அந்த பகுதியாக வந்துட்டு இருந்துச்சு. அப்போ கார் யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் கவிழ்ந்து விபத்திற்குள்ளாகுது. அங்கே ரெண்டு பேருமே உயிரிழக்கிறாங்க. இந்த காரில் போயிருந்தாங்களே ரெண்டு கேரள அழகிகள், இவங்க ரெண்டு பேரும் உயிரிழக்கிறாங்க. அந்த ரெண்டு ஆண் நண்பர்கள் இருக்காங்களே, இவங்களை மட்டும் மீட்டு ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணுறாங்க. அவங்க உயிரோடு தான் இருக்காங்க. இந்த விபத்து எதனால் ஏற்பட்டுச்சு அப்படின்ற முதற்கட்ட தகவல் என்ன வெளியாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இது போல் இவங்க அதிகாலை நேரத்தில் காரில் போயிட்டு இருந்தப்ப முன்னாடி வர்ற வெஹிக்கிள் சரியாக இவங்க கண்ணுக்கு புலப்படலை. அந்த நேரத்தில் ஒரு டூ வீலர் இவங்க காருக்கு முன்னாடி போயிட்டு இருந்திருக்கு. அந்த டூ வீலரை இந்த கார் மோத போயிருக்கு கிட்ட தெரியாதனமா. இவங்க கார்ல இருந்தவங்க அதுக்கப்புறம் எப்படியோ அலர்ட் ஆகி காரோட ஸ்டேரிங்கை வளைச்சிருக்காங்க. அதனாலதான் நிலை தடுமாற அந்த கார் தலை குப்புற கவிழ்ந்து விழுந்து விபத்துக்குள்ளாச்சு. இதனாலதான் ரெண்டு கேரள அழகிகளும் இறந்தாங்க அப்படின்ற விஷயம் தெரிய வந்துச்சு. இது முதற்கட்ட தகவல் மட்டும்தான். ஆன்சி கபீர் அவர்களோட மரண செய்தியை கேட்டதுமே அவங்களோட ரசிகர்கள் ஆன்சியோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தை முற்றுகையிட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நேரத்தில் இவங்க போட்டிருந்த கடைசி போஸ்ட் என்ன தெரியுமாங்க, போக வேண்டிய நேரம் வந்துடுச்சு அப்படின்னு இவங்க இறக்கிறதுக்கு ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி அந்த பதிவிட்டிருக்காங்க. இவங்க அந்த பதிவில் மென்ஷன் பண்ணது என்னன்னா, ஒரு ஈவெண்ட்டுக்கு போறாங்க, அதை அப்படி சொல்லியிருக்காங்க, போக வேண்டிய நேரம் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு. ஆனா இந்த விஷயம் உங்களை இறப்பு கூட நேரடியாக சம்மந்தப்படுச்சு பார்த்தீங்களா. இதனாலேயே அந்த குறிப்பிட்ட போஸ்ட்டுக்கு கீழே ரசிகர்கள் எல்லாருமே இரங்கல் தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வரைக்கும் மட்டும்தான் முதற்கட்ட தகவல்ல இருந்த விஷயங்கள். இதுக்கப்புறம் போலீஸ் விசாரணையில தான் பல திடுக்கிடும் உண்மைகள் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. கடந்த ஏழாம் தேதி என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்பட்டிருந்த ரெண்டு ஆண் நண்பர்கள் இருக்கான் பாருங்க, அந்த காரில் போனவங்கள ரெண்டு பேர்.
இதுல முகமது ஆசிக் அப்படின்றவர் இறந்துட்டாரு. சிகிச்சை பலனளிக்காம அவர் ஏழாம் தேதி இறந்துட்டாரு. ஸோ கார்ல போன நாலு பேர்ல மூணு பேர் இறந்துட்டாங்க. மிஞ்சி இருக்க ஒரே ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா அப்துல் ரஹ்மான். அவரு கண்ணு முழிச்சிட்டாரு. அவருக்கு சிகிச்சை கொடுக்கப்பட்டதின் பலனா மனுஷன் உயிர் தப்பிச்சிட்டாரு. ஆனா ஏன் தான் உயிர் பழிச்சுன்னு இதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுவார் போல இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு விஷயம் இப்போ பெருசா மாறிக்கிட்டு இருக்கு. அந்த காரை இவர் தான் ஓட்டிருக்காராம் அப்துல் ரஹ்மான். குடி போதையில ஓட்டிருக்காராம். ஒரு உயிர் போறதுக்கு காரணமா ஒரு நபர் இருக்காரு அப்படின்னா அது குற்றமா தான் கருதப்படும். இங்கேயும் அதுதான் குற்றமா கருதப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதனாலதான் அப்துல் ரஹ்மானை போலீசார் அரெஸ்டே பண்ணிட்டாங்க. அதாவது உயிர் பிழைப்பாரான்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒருத்தர் இங்க அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு. கேஸ் அப்படியே மாறிடுச்சு. அது மட்டும் இல்ல, இவர்கிட்ட துருவி துருவி விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பார்ட்டி பண்ணியிருக்காங்க ஒரு இடத்துக்கு போயிட்டு ஹோட்டல்ல. இதை சார்ந்த விசாரணை இப்போ பெருசா போய்கிட்டு இருக்கு. சம்பவம் நடந்த நாளுக்கு முன்னாடி நாள், அதாவது அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி கொச்சியில இருக்க ஒரு பெரிய ஹோட்டலுக்கு இந்த நாலு பேருமே போயிருக்காங்க. இந்த ரெண்டு ஆண் நண்பர்கள், அப்புறம் இந்த ரெண்டு கேரள அழகிகளும். இவங்க அந்த ஹோட்டலுக்குள்ள போற அந்த குறிப்பிட்ட காட்சிகள் சிசிடிவி கேமரால தெளிவா பதிவாகி இருக்கு. ஹோட்டலுக்குள்ள போன இந்த நாலு பேருமே அங்க கண்டக்ட் பண்ணியிருந்த ஒரு டிஜே பார்ட்டியில பார்ட்டிசிபேட் பண்றாங்க. அது ஹோட்டலுக்குள்ள இருக்க ஒரு பெரிய ஹால்ல நடந்துட்டு இருந்துச்சு. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் போலீசார் விசாரணை மூலமா கண்டுபிடிச்சிட்டாங்களா, அந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை நம்ம வெரிஃபை பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த எல்லா காட்சிகளையும் அவங்க எடுத்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதுல எல்லா காட்சியும் கிட்டத்தட்ட இருக்கு, ஒரே ஒரு காட்சியை தவிர. அந்த டிஜே பார்ட்டி நடந்த ஹால் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஹாலுக்குள்ள நடந்த விஷயங்கள் எல்லாம் சார்ந்த சிசிடிவி காட்சிகள் அழிக்கப்பட்டிருக்கு. குறிப்பிட்ட இடத்துல நடந்த காட்சிகள் மட்டும் அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இதுக்கு பின்னாடி யார் இருக்கா? எதுக்காக நாலு பேரை வந்துட்டு போயிட்டாங்க, ஆனா இந்த இடத்துல அந்த காட்சிகளை அழிச்சிருக்கணும், மற்ற இடத்துல விட்டுட்டு ஒண்ணுமே புரியலையே, இந்த கேஸுக்கு புலப்படாத ஒரு சில விஷயங்கள் இன்னும் இருக்கோ அப்படின்ற சந்தேகம் போலீஸ் மனசுல இப்ப தெளிவா ஆள் கொண்டிருக்கு. அது மட்டும் கிடையாது, இந்த அளவு சிசிடிவி காட்சிகளையே டெலிட் பண்ற அளவுக்கு போயிருக்காங்க அப்படின்னா அந்த ஹாலுக்குள்ள இல்லீகலா ஏதோ ஆக்டிவிட்டி நடந்திருக்குமா அப்படின்ற சந்தேகமும் எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. போலீசாரோட இந்த சந்தேகத்துக்கு இப்ப கிட்டத்தட்ட பதில் கிடைச்ச மாதிரி தாங்க இருக்கு. ஒரு சிலரோட கூற்றுகளை முன் வச்சு பாத்தீங்க அப்படின்னா இது இப்போதைய கூற்றா மட்டும்தான் இருக்கு, இன்னும் இது நிரூபிக்கப்படல. ஓகேவா? இதை சொல்லியே எந்த ஒரு விஷயத்தை உங்ககிட்ட பதிவு பண்றேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நாலு பேரும் போயிருந்தாங்க பார்த்தீங்களா அந்த குறிப்பிட்ட கொச்சி ஹோட்டல், அது கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி மூணாம் தேதியே சீல் வைக்கப்பட்ட ஒண்ணா. ஏன்னா அந்த நேரத்தில் அவங்க இந்த அனுமதிக்கப்பட்ட நேரம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கடந்து இவங்க மது விருந்துக்கு அங்கே ஏற்பாடு பண்ணியிருந்தாங்களாம். ஸோ இது அஃபென்ஸாக மாறவே அந்த குறிப்பிட்ட ஹோட்டலுக்கு சீல் வைக்கப்பட்டிருந்துச்சாம். ஆனால் இந்த நாலு பேரும் போயிருந்தாங்க பார்த்தீங்களா கடந்த முப்பத்தி ஓராம் தேதி அதே ஹோட்டலுக்கு ஒரு ஹாலுக்கு, அப்பயும் மது விருந்து நேரத்தை கடந்து அந்த இடத்துல அதிகமாக ஓடி இருக்கலாம். ஸோ இந்த விஷயம் வெளியே வந்துட்டா திரும்பவும் ஹோட்டலே மொத்தமாக மூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதனால தான் இந்த பயத்தின் காரணமாக தான் அந்த குறிப்பிட்ட ஹால் சம்பந்தமான சிசிடிவி காட்சிகள் மட்டும் அழிக்கப்பட்டிருக்கலான்னு ஒரு சில கூற்றுகள் இப்போ நிலவ ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் போலீசார் இப்போ வரைக்கும் இந்த கேஸில் காம்ப்ரமைஸ் ஆகிற மாதிரி தெரியல. ஏற்கனவே ஒரு தடவை சீல் வச்சு வார்னிங் கொடுக்கப்பட்டோம், இந்த அத்துமீறல் தொடர்ந்த காரணத்தினால ஹோட்டலை எடுத்து மூடவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு ஒரு சிலர் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பார்க்கலாம் இதில் அந்த ஹோட்டல் நிர்வாகம் என்ன விளக்கம் கொடுக்க போறாங்கன்னு. ஆன்சியும் சரி அஞ்சனாவும் சரி, இவங்க இது வரைக்கும் சினிமா படத்தில் எதுவுமே நடிக்கலைங்க. ஆனால் இவங்களை எல்லாரும் புக் பண்ணுறதுக்கு காத்துக்கிட்டு இருந்தாங்க.
இதுக்கப்புறம் பெரிய பெரிய மலையாள ஸ்டார்ஸ் கூட இவங்க நடிக்கிறதா தான் இருந்துச்சு. ஆனால் கொடுமை, இப்போ அவங்க உயிரோடு இல்லை. அதில் அஞ்சனா கூட விடுங்க, ஆன்சிக்கு அந்த வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. அவங்க கடைசியாக கூட பிருத்திவிராஜ் அவர்கள் கூட ஒரு விளம்பர படத்தோட நடிச்சிருந்தாங்க ஆன்சி. இதை தொடர்ந்து நிறைய ஆட் ஃபிலிம் ஷூட்டிங்கும் போயிருந்தாங்க. அது சம்பந்தமான புகைப்படங்களையும் அவங்க இன்ஸ்டாகிராமில் பதிவேற்றம் பண்ணியிருந்தாங்க. இது கூட இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அவங்க ஒரு மலையாள ஷார்ட் ஃபிலிமும் நடிச்சிருந்தாங்க. அதுக்கும் நல்ல பேர் அவங்களுக்கு கிடைச்சதுங்க. இதையெல்லாம் சார்ந்து அவங்களுக்கான ரசிகர் கூட்டம் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. சினிமாக்குள்ள வந்து ஹீரோயினா ஷைன் பண்ணதுக்கு அப்புறம் ரசிகர் கூட்டம் வர்றது வேற, ஆனால் வர்றதுக்கு முன்னாடி ரசிகர் கூட்டம் வர்றது பார்த்தீங்கன்னா ஆன்சிக்கு மட்டும் தான் சாத்தியம் போல இருக்கு. இந்த நேரத்தில் ஆன்சியோட ரசிகர்கள் என்ன தெரியுமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, யாரோ ஒரு பாய்புல குடிச்சிட்டு வண்டியை ஓட்டிருக்கு, அவன் மேலதான் தப்பு இருக்கும். ஆனா ஆன்சியும் சரி அஞ்சனாவும் சரி அவங்க நல்லவங்க தான், இவங்க சமூக வளர்ச்சிக்காக பாடுபடணும் அப்படின்னு பல இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. நாங்க அவங்கள முழுமையா நம்புறோம், அவங்க மேல தப்பே இருக்காதுன்னு இவங்களோட ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரசிகர்கள் மட்டும் இல்ல, இவங்களோட பேரண்ட்ஸும் அதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்னன்றது போலீஸ் விசாரணை தெள்ள தெளிவா முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரிய வரும். அது வரைக்கும் காத்துட்டு இருக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பட்டம் என்ற நேரத்துல ஆன்சி அவர்களும் அதே ஈவெண்ட்ல ரன்னரப்பா வந்த அஞ்சனா அவர்களும் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோவை இப்போ பல பேரும் ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
അഞ്ഞൂറ് പേരും തെരഞ്ഞ തെരഞ്ഞെടുത്തപ്പെട്ടവരാണ്. So everybody are winners. പാരൻസിന് സപ്പോർട്ടാണ്. Being an only girl child, they just
It it was like a dream. കുഞ്ഞുനാൾ തൊട്ടേ ഈ അമ്മ പറഞ്ഞ് മോഡൽസ് അല്ലെങ്കിൽ ബ്യൂട്ടി പേജന്റ്സ് എന്ന് പറഞ്ഞ സ്വപ്നം ഞാൻ ജീവിക്കാന്ന് പറയുമ്പോൾ തന്നെ എല്ലാവർക്കും കിട്ടുന്ന ഓപ്പർച്യൂണിറ്റി അല്ലല്ലോ. So I just utilised it, അത്രേ ഉള്ളൂ. I am very happy for that. വീട്ടുകാരുടെ സപ്പോർട്ട് ഉണ്ടെന്ന് പറഞ്ഞാൽ അമ്മ ഒരുപാട് സപ്പോർട്ടാണ്. Like she wants to support me a lot. എനിക്ക് മോഡലിംഗ് താല്പര്യമായിട്ട് ഞാൻ വന്നതാണ്. I definitely go into this field. പിന്നെ സൈഡിൽ കൂടെ പ്രൊഫഷൻ ചെയ്ത കാലം മൊത്തം ചെയ്യാലോ.
அது மட்டும் இல்லை, ரொம்ப ரொம்ப போல்டான கேர்ள் தான் இந்த ஆன்சி. இவங்க இன்டர்வியூவில் எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. மற்றவங்க நல்லது, மற்றவங்களை உத்வேகம் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னா அதை உடனே பண்ணிடுவாங்க. அப்பேற்பட்ட நல்ல பொண்ணை நம்ம இழந்துட்டோம் அப்படின்ட்டு இன்டர்வியூவில் ஆன்சி பேசின விஷயங்களை தொகுத்தும் பல வீடியோக்கள் இப்போ வலம் வர ஆரம்பிச்சிருக்கு வாய்ஸ் ஓவர் பேஸில்.
എനിക്ക് ഫസ്റ്റ് റണ്ണറപ്പ് ക്രൗൺ കിട്ടാതെ വന്നപ്പോൾ I thought okay, ഇതിനെ കൊണ്ട് പറ്റുന്ന കാര്യമല്ലായിരിക്കും. I left it. അത് അതിൽ പിന്നെ ഞാൻ അതിനെ ഫോളോ അപ്പ് ചെയ്തൊന്നും ചെയ്തിട്ടില്ല. അതിനുശേഷം പിന്നെ ഞാൻ ജോലിയുടെ തിരക്കായി. പിന്നെ this was sudden ആയിട്ടുണ്ടായ ഒരു ഒരു ഓപ്പർച്യൂണിറ്റി ആയിരുന്നു miss kerala. അപ്പോൾ അന്ന് ശരിക്കും പറഞ്ഞാൽ I was down a bit. അപ്പോൾ what I have to tell everyone is like, no matter നിങ്ങൾ ജയിക്കുന്നോ തോക്കുന്നോ എന്നുള്ളതല്ല, just keep trying because one day definitely it will be yours. Keep updated. നിങ്ങൾക്ക് ഇൻട്രസ്റ്റ് ഉള്ള എന്തിലാണോ അതിൽ കൂടുതൽ ന്യൂസും കാര്യങ്ങളും നോക്കുക. Just keep updated on what you want to be, അല്ലെങ്കിൽ what you want to achieve to. പിന്നെ പങ്കെടുത്തിട്ട് പറ്റാതെ വിട്ട ആൾക്കാരാണെന്നുണ്ടെങ്കിൽ ജസ്റ്റ് എന്ന് പറഞ്ഞാൽ maybe like no matter wherever you are in your life, how much low you have sunk, this is not the end. So keep trying because one day definitely will be yours.
പിന്നെ സിറ്റുവേഷൻസ് കാരണം പേടിച്ചിരിക്കുന്ന ആൾക്കാരെന്നുണ്ടെങ്കിൽ, ഇതിപ്പോൾ ഞാനും വരുന്ന അതുപോലുള്ള ഫാമിലി തന്നെയാണ്. നമ്മൾ തളർന്നിരിക്കുകയാണെന്നുണ്ടെങ്കിൽ അവിടെ തന്നെ ഇരിക്കും. Because ഒന്ന് നമുക്ക് സപ്പോർട്ടീവ് അല്ല. നമ്മൾ തളർന്നിരിക്കുകയാണെന്നുണ്ടെങ്കിൽ ആരും സപ്പോർട്ട് ചെയ്യാൻ കാണില്ല. അപ്പോൾ once you prove that you can do something, once you achieve something, then ഈ ഈ ഈ മാറി നിൽക്കുന്ന ആൾക്കാർ തന്നെ നമ്മുടെ അടുത്തോട്ട് വരും. Show people what you can do, show people what you can achieve and where you can be.
எது எப்படியோ வழக்கு விசாரணை ஆரம்பிச்சு போய்கிட்டு இருக்கு. முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த வருஷம் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, நாம புதுசா மாயம் மிஸ்ட்ரி அப்படின்ற சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷன்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு அதை பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.